70 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் புதிதாக ஒரு அரசியல் கட்சி வந்தா அவர்களை உடனடியாக அவதூறு பரப்பி, அவப்பெயர் பரப்பி அவர்களை வீழ்த்துவது வழக்கம். காலாகாலமாக அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. தளபதி விஜயையும் தமிழக வெற்றி கழகத்தை மட்டும்தான் இப்ப வர ஒண்ணுமே செய்ய முடியல. எவ்வளவோ அவதூறுகள், எவ்வளவோ அவப்பெயர்கள், அதையெல்லாம் உடைத்து தள்ளிவிட்டு தமிழக வெற்றி கழகம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. அப்ப கடைசியாக அவர்கள் எடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா? ரொம்ப கேவலமான எச்சத்தனமான ஒரு ஆயுதத்தை எடுத்திருக்காங்க. எப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருப்பாங்கன்னா, கவுன்சிலர் இருக்க பையனா இருப்பானா, அவனே என்ன பண்ணுவான், தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடிய இது துண்டை தலையில போட்டு நான் தாவைக்காவிலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 4 பேரை கூப்பிட்டு வந்து திமுகவோட கொடிய ஷாலை போட்டுட்டு அப்படியே அந்த காடை கிழிச்சு போடக்கூடிய கேவலமான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. தயவு செய்து இந்த மாதிரி வேலையை பார்க்காதீங்க. அது எடுபடவே எடுபடாது. நீங்கள் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தளபதிக்கும் அவப்பெயர் உங்களால் உண்டு பண்ண முடியவே முடியாது. சமீபத்துல கூட ஒரு நிகழ்ச்சியில இப்ப 2 தினங்களுக்கு முன்பு ஒருத்தர் இதே மாதிரி தான், என்னைய தாவைக்கால எனக்கான மரியாதை இல்லை, எனக்கு பொறுப்பு தரல. நீங்கள் மக்கள் பணி செய்யுங்க, மக்களுக்காக உழையுங்கள், உங்களுக்கான அங்கீகாரத்தை தர வேண்டியது மக்கள். மக்கள் மனதை நீங்க வெந்துட்டீங்கன்னா யாரையும் நீங்க பாருங்க, உங்களுக்கான பொறுப்புகள் எல்லாமே தேடி வரும். குறைஞ்சபட்சம் நீ ஒரு வார்டுல நின்னாது கவுன்சிலர் ஆகலாம். அதனால சும்மா வந்து எனக்கு அங்க மரியாதை இல்லை, இங்க மரியாதை இல்லை, இந்த நிர்வாகி அது தரல இது தரலன்னு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருப்பவர்கள் வேண்டுமென்றே அவங்க ஆட்களே செட் பண்ணி தமிழக வெற்றி கழகத்துக்கும் தளபதி விஜய்க்கும் களங்கம் ஏற்படும் வகையில செயல்பட்டு இருக்காங்க. திரும்பவும் சொல்ல, நீ தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் உங்களால் எந்த அவப்பெயரையும் ஏற்படுத்த முடியாது. இதற்கு முன்பு வந்த அரசியல் தலைவர்களை போல, அரசியல் கட்சியை போல எங்களை வீழ்த்தவே முடியாது என்பதை ஆணித்தனமா நான் சொல்றேன்.